Welcome to U T M. U T M அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாள் தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குற உறவுகள் லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் போடுவோம். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ஆறான மார்ச் இருபத்தி ஆறு நாளுக்கான க நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? மூத்த குடிமக்கள்னா சீனியர் சிட்டிசன் இருக்காங்களே, வயதான பெரியவர்கள், அவங்களுக்கான ஆணையத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? இந்தியாவிலேயே முதல் மாநிலம் எது அப்படிங்கிறது தான் கேள்விங்க. மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய முதல் மாநிலம் கேரளா. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுக்கான நலன், அவங்கள அவங்க என்ன சொல்கிறது, அவங்களோட வாழ்வாதாரம், மறுவாழ்வு, இதுக்காக ஒரு சட்டமே வந்து மசோதாவே வந்து அவங்க கேரள சட்டசபையில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா. அதுக்காக தான் இந்த இது இந்த மூத்த குடிமக்கள் ஆணையத்துக்காக ஒரு மசோதாவே பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக தான் நாட்டிலேயே முதல் மாநிலமாக அது பார்க்கப்படுது. ஸோ நாட்டிலேயே முதல் மாநிலமாக எது மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவியது அப்படின்னா கேரள மாநிலம். ஸோ இதோட விஷயம் என்னன்னு பார்க்கும்போது மூத்த குடிமக்களோட நலனுக்காகவும் பாதுகாப்புக்காகவும், அதாவது காலம் ஃபுல்லாக ஓடி ஓடி உழைச்சி குடும்பத்துக்காக கடைசியில் ஓய்வு பெறும்போது அவங்களோட வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆயிடுது இல்லையா? ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு இந்த சட்டம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல தீர்வு சொல்லும். அவங்களோட என்ன சொல்கிறது, சொத்து தகராறு, அவங்கள பாதுகா பாதுகாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மசோதா பார்த்திங்க அப்படின்னா நல்ல தீர்வு சொல்லும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆணையம். ஸோ மூத்த குடிமக்களோட ஆணையம் எங்கே நிறுவப்பட்டிருக்கு? கேரளாவில். நாட்டிலேயே முதல் மாநிலமாக கேரளா இருக்குது. அடுத்த கேள்வி, ஒரிசா உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஒரிசாவோட புதிய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஹரிஸ் டாண்டன் அவர்கள். ஹரிஸ் டாண்டன் பார்த்தீங்க அப்படின்னா கல்கத்தா நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர். இப்போ வந்து பதவி உயர்வு பெற்று ஒரிசா உயர்நீதிமன்றத்தோட புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி அந்த பதவியில் யார் இருந்தார் அப்படின்னா சக்கரதாரி சரண் அவர்கள் இருந்தாங்க. ஸோ நமக்கு ஜெயமாலியா பாக்ஸி தெரியும். அவங்க இப்போ தான் ரீசெண்டாக வந்து உச்சநீதிமன்றத்தில் முப்பத்தி மூன்றாவது நீதிபதியாக வந்து நமக்கு பதவி உயர்வு அடைஞ்சார் அப்படிங்கிறது கொல்கத்தாவில் இருந்து அங்கே வந்தவர் அப்படிங்கிறது நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். யஷ்வந்த் வர்மா அவர்கள் ரீசெண்டாக இப்போ நியூஸில் பார்த்துட்டு இருக்கிறவர் தான். அவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது, ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிய வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம நியூஸ் பார்த்துருப்போம்.
இவரை வந்து இப்போ கூட அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றல் பண்ணாங்க, பணி பணிமாற்றம் பண்ணாங்க. அங்கே இருக்கிறவங்க வக்கீல்ஸ் எல்லாம் வந்து இவர் ஏற்றுக்கல, அதுக்கு ஒரு ஸ்ட்ரைக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் போயிட்டுருக்கிறவர் தான் இந்த யஷ்வந்த் சர்மா அவர்கள். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரிசா உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் ஹரிஷ் டாண்டன் அவர்கள். கல்கத்தாவில் பணியாற்றிட்டு இருந்தார் நீதிபதியாக, பதினாலு ஆண்டுகள் அனுபவம் வாங்கி வாய்ந்தவர். ஸோ இப்போ தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு ஒரிசாவில். அடுத்தது மகாராஷ்டிரா பூஷன் விருது இந்த ஆண்டு யாருக்கு வழங்கப்பட்டது? மகாராஷ்டிரா பூஷன் விருது அப்படின்னு பார்க்கும்போது ராம் சுதர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ராம் சுதர் அப்படிங்கிறவர் ஒற்றுமை சிலை நமக்கு தெரியும் இல்லையா, குஜராத்தில் இருக்கிற ஒற்றுமை சிலை சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் நினைவாக அந்த சிலை வடிவமைக்கப்பட்டதுன்னு. ஸோ அந்த சிலையை வடிவமைச்சவர் தான் ராம் சுதர். அவர் அதுக்காக தான் வந்து இந்த ஆண்டு வந்து மகாராஷ்டிரா பூஷன் விருது வாங்குறாரு. ஸோ ஒற்றுமை சிலை சிற்பி ராம் சுதருக்கு மகாராஷ்டிராவோட பூஷன் விருது யார் கொடுக்குறாங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நாட்டோட அந்த மாநிலத்தோட முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் வந்து இதை வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ உலகின் மிக உயரமான சிலையான ஒற்றுமை சிலையை வடிவமைச்சர் யார்? நமக்கு ராம் சுதர் அவர்கள். ஸோ இவருக்கு அடுத்த ஒர்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலையை உருவாக்குறதுக்காக அடுத்த முயற்சி எடுத்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் தூவேல பிறந்தவர். சமீபத்தில் தான் இவரோட வயசு நூறு. ஸோ இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறு வயசுங்க. நூறு வயசில் அவர் பெற விருது பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா பூஷன் விருது. அது எவ்வளோ பெரிய சிலை, குஜராத்தில் இருக்கிற சர்தார் வல்லபாய் படேல் சிலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்கும். நம்ம பார்த்து இதில் பார்த்துருப்போம், வீடியோஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நூறு வயசு இவர் கடந்துட்டார். அது எவ்வளோ துல்லியமாக அவர் வடிவமைச்சிருக்காரு பார்த்தீங்களா. சாதிக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை அப்படிங்கிறது தாங்க இதுலேருந்து நமக்கு தெரியுது. அதே போல் தான் வினோத்குமார் சுக்லா அவர்களும் எண்பத்தி எட்டு வயசில் ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது வாங்கியிருக்காரு. ஹிந்தி எழுத்துக்காக வாங்கின பன்னிரெண்டாவது ஆள் அப்படிங்கிறது இவரை நம்ம நேற்று தான் பார்த்துருப்போம் வீடியோவில். ஸோ இவங்களோட வயசெல்லாம் பார்க்கும்போது சாதிக்கணும் அப்படிங்கிற இது வந்து உணர்வு வந்து அதாவது வேகம் வந்து உத்வேகம் வந்து நமக்கு எப்பயுமே இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இப்போ நான் சொல்கிறேன் இதைய. ஸோ நமக்கு மகாராஷ்டிரா பூஷன் விருது இந்த ஆண்டு யாருக்கு கிடைச்சிருக்கு? ராம் சுதர் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ சிரஞ்சீவி அவர்களுக்கு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தோட வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைச்சிருக்கு. வினோத்குமார் சுக்லா அவர்களுக்கு ஞானபீட விருது ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது கிடைச்சிருக்கு. ஸோ பார்க்கும்போது விஜய் சங்கர் அவர்களுக்கு டென்மார்க்கோட உயரிய விருது நைட் கிராஸ் விருது கிடைச்சிருக்கு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா ராம் சுதர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பத்மஸ்ரீ விருதையும் வாங்கியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில். அது மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி பதினாறில் பத்ம பூஷன் பத்மஸ்ரீயை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வாங்கியிருக்காரு. பத்ம பூஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கியிருக்காரு. இந்த விருது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் இந்த விருது கொடுக்கறதுக்கு நான் சொல்கிறது ஆரம்பித்தாங்க. பட் முதல் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து வருடந்தோறும் இந்த விருது கொடுக்கப்படுது. ஸோ இதுக்கான பரிசு மகாராஷ்டிரா அரசு மகாராஷ்டிரா அரசு இதுக்கான பரிசு எவ்வளோ நியமிச்சிருக்காங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு லட்சமும் சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா ஆரம்பத்தில் இலக்கியம், கலை, அறிவியல், விளையாட்டு மற்றும் ஆகிய துறைகளில் சாதனை படைத்தவங்களுக்காக முதல்ல வழங்கப்பட்டுச்சு. அப்படியே போக போக சமூக பணி, இதழியல், பொது நிர்வாகம், சுகாதார சேவை அப்படின்னு விரிவுபடுத்தப்பட்டு இந்த விருது கொடுக்கப்பட்டுருக்கு. ஸோ மகாராஷ்டிரா பூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து கொடுக்கப்படுது. இப்போ இந்த ஆண்டுக்கான விருது ராம்சுதர் அவர்கள் வாங்குறாங்க. ஒற்றுமையின் சிலைக்காக வாங்குறாங்க, வடிவமைத்ததுக்காக வாங்குறாங்க. அடுத்தது கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்கான ஹெச்பிவி தடுப்பூசி யாருக்கு செலுத்தப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்காக நமக்கு வந்து ஹெச்பிவி தடுப்பூசி போடுறதுக்காக ஒரு முப்பத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழக பட்ஜெட்டில் பார்த்துருப்போம். ஸோ அது யாருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிக்க அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கேள்வி. ஸோ அது யாருக்கு அப்படின்னா சிறுமிகளுக்கு, பதினாலு வயது சிறுமிகளுக்கு இந்த தடுப்பூசி போடப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. இதுக்காக ஒரு முப்பத்தி ஏழு கோடி செலவும் முப்பத்தி ஏழு கோடியில் நிதி ஒதுக்கீடும் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் நமக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் புற்றுநோய் சம்பந்தமான விழி இது பரிசோதனை மேற்கொள்ளப்படும்னு சொல்லி நமக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அந்த நிலையில தான் நாம் இந்த இதை பார்க்குறோம். ஸோ இதுக்காக வாய் புற்றுநோய் இந்த நிலையில் நமக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், மார்க மார்பக புற்றுநோய் என அனைத்து வகை புற்றுநோய்களை கண்டறியும் முழு பரிசோதனை வசதியை தமிழ்நாடு முழுவதும் உள்ள வருவாய் மாவட்டங்களில் இன்னும் பத்து நாள், அதாவது ஏப்ரல் ஒன்றுலேருந்து தொடங்க போகிறாங்க. ஸோ அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு பரிசோதனை தொடங்குறது நம்ம தான் முதல் முறையாக இதை பண்ணுறோம் அப்படிங்கிறத நமக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமை அமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் இதை தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, நமக்கு அவர் பேசும்போது இதய பாதிப்பு உள்ளவர்களுக்காக அரசு மருத்துவமனைகளில் மா அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவ அரசு அரசு மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தான் போய் இதயம் ஏதாவது ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நமக்கு எங்கே போய் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மாவட்டத்தோட மருத்துவமனை, இல்லைன்னா மருத்துவ கல்லூரியோட மருத்துவமனை, அப்படி இல்லைன்னா அந்த சின்ன சின்ன அரசு மருத்துவமனைகளில் தான் போய் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ அப்படி இல்லை. அதுக்கான இது ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருந்தோம். அதாவது என்ன திட்டம் அப்படின்னா இதயம் காப்போம் திட்டம். ஸோ அது மூலிமா நமக்கு மாரடைப்பு, இதய நோய் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க வசிக்கிற பகுதியிலேயே வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு இல்லையா, அங்கேயே ஈஸியாக போய் அவங்களால சிகிச்சை எடுத்துக்க முடியும். அதுக்காக இதயம் காப்போம் திட்டம் கொண்டு வந்தோம். அதனால் பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பேர் பலனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதயம் காப்போம் திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வரப்பட்டது. இதயம் காப்போம் திட்டம் வந்து நம்ம டக்குன்னு ஒரு மாரடைப்பு வருது, இல்லை ச இதய இதயம் வலிக்குது அப்படிங்கும்போது ரொம்ப தூரம் இருக்கிற மாவட்டத்தோட தலைமை அரசு மருத்துவமனைக்கோ இல்லை பெரிய பெரிய அரசு மருத்துவமனைக்கோ போக வேண்டியதில்லை. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனாவே போதும். அந்த அளவுக்கு அங்கே வந்து நம்ம அதுக்குண்டான மருத்துவங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இதனால் பயன்பெற்றவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்ததுலேருந்து பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பேர் இதயம் காப்போம் திட்டத்தின் மூலயமா பலனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருக்காங்க. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் துணை சுகாதார நிலையங்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணும், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இரண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறும். இதில் வந்து உயிரை காக்கக்கூடிய இதயத்துக்காக உயிரை காக்கக்கூடிய பதினாலு மருந்துகள் எப்பொழுதுமே இருப்பு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. டக்குன்னு ஒரு பெரியவங்களுக்கோ இல்லை யாருக்கோ, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களாம் இல்லைங்க, நான் நேற்று கூட நியூஸில் பார்த்தேன், சடனாக பார்த்தோம் ஷாக் ஆகிட்டோம். பாரதி ராஜாவோட சன் அவங்க வந்து ம மனோஜ் பாரதி ராஜா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார், வயசு நாற்பத்தி எட்டு தான் அப்படின்னு கேள்வி நியூஸில் பார்த்துருப்போம். ஸோ ஷாக் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி யாருக்கு எப்போ முன்னையெல்லாம் பெரியவங்களுக்கு தான் வந்தது, ஒரு வயசு குறிப்பிட்ட வயசு அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு வயசு இருக்கவங்களுக்கே வருது. ஸோ டக்குன்னு நமக்கு வந்து அந்த உதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேயே இந்த மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த பெயின் இருக்கும் போதே ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது மூச்சடைக்குது அப்படிங்கும் போதே அங்கே போய் சொல்லும் போது நமக்கு மூன்று மருத்துவ அதாவது மூன்று மருந்துகளை கொடுத்து டக்குன்னு அதை வந்து அந்த இதிலேருந்து வெளியே கொண்டு வந்து மேல் சிகிச்சைக்காக அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த மூணு மருந்து என்ன அப்படின்னா ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல் ஆஸ்பிரின் குளோபிடோக்ரல் மற்றும் அட்டோர் வாஸ்டாடின் அப்படிங்கிற மூணு மருந்து வந்து எப்பயுமே மொத்தம் பதினாலு மருந்து கையிருப்பு இருக்கும். அதில் இந்த மூணு மருந்தை உடனடியாக கொடுத்து அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக மேல் மேலே இது அனுப்புவாங்க, மேல் மேல் சிகிச்சைக்காக அனுப்பப்படுவாங்க அப்படிங்கிறதையும் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ நாம் இதில் பார்த்த தகவல் என்ன அப்படின்னா கருப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கான ஹெச்பிவி தடுப்பூசி யாருக்கு செலுத்தப்படும்னு நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருந்தது. சிறுமிகளுக்கு, பதினாலு வயது சிறுமிகளுக்கு அந்த தடுப்பூசி போடப்படும். அதுக்காக நமக்கு முப்பத்தி ஏழு கோடி ஒதுக்கீடும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதயம் காப்போம் திட்டம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் இருபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. அதிலிருந்து நமக்கு எவ்வளோ பேர் இதில் பயன் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பேர் ப பலன் பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, இப்போ வந்து ரீசெண்டாக நாடாளுமன்றத்தில் ஊதிய உயர்வு நடந்திருக்குங்க. யாருக்கு அப்படின்னா நம்ம எம்பிக்களுக்கு தான். ஸோ எத்தனை சதவீதம் நாடாளுமன்ற உறுப்பினர்களோட ஊதியம் எத்தனை சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இப்போ அவங்க ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ இருபத்தி நாலு சதவீதம் உயர்த்தியிருக்காங்க. ஸோ வருமான வரி இது எதன்படி எதன் அடிப்படையில், இந்த சட்டத்தின் அடிப்படையில் உரி உயர்த்தியிருக்காங்க அப்படின்னா வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் குறிப்பிட்டுள்ள செலவு பணவீக்க குறியீட்டின் அடிப்படையில் இந்த ஊதிய உயர்வு நடந்திருக்கு. ஸோ மாதம் ஒரு லட்சத்துலேருந்து இப்போ ஒன்று புள்ளி இருபத்தி நாலு லட்சமாக அவங்களுக்கு ஊதியம் உயர்வு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அன்றாட படிகள் இருக்கும் இல்லையா, அதுவுமே அவங்களுக்கு வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அதே போல் ரிட்டையர் ஆன ஓய்வு பெற்ற எம்பிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஓய்வூதிய தொகையை இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரமாக உயர்வு பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நமக்கு இப்போ கர்நாடகா மாநிலத்தில் அந்த முதல்வர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களோட சம்பளத்தை இரட்டிப்பாக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் இது கூடுதல் தகவலாக நாம் பார்க்குறோம். எந்த மாநிலத்தில்? கர்நாடகா மாநிலத்தில் முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களோட சம்பளத்தை இரட்டிப்பாக்கியிருக்காங்க. ஸோ எழுபத்தையாயிரரூவா அந்த முதலமைச்சரோட சம்பளம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டபுள் ஆயிரும், ஒன்றரை லட்சம் ஆகிடும். ஸோ இது எந்த நடந்திருக்கு? கர்நாடகாவில் நடந்திருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் அப்படியே டபுள் ஆயிருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சர்களோட சம்பளம் டபுள் ஆயிருக்கு. ஸோ நாம் இப்போ இதில் பார்த்தது நாடாளுமன்ற உறுப்பினர்களோட ஊதியம் எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது? இருபத்தி நாலு சதவீதம். இந்தியாவின் புதிய நிதி செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்தியாவோட புதிய நிதி செயலாளர் நிய ஒரு அப்பாயின்மெண்ட்டு. ஸோ நிதி செயலாளராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அஜய் சேத் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கர்நாடக பிரிவு ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்ற பணியெலாம் அவரோட பணியை தொடங்கினவர். ஸோ இது இதுக்கு முன்னாடி நிதி அமைச்சகத்தோட பொருளாதார விவகாரங்கள் துறை செயலராக இருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிதி அமைச்சகத்தோட நிர்வாக தலைவராக, அதாவது நிதி செயலர், நிதி செயலராக நிதி செயலர்னா நிர்வாக தலைவர். அங்கே நிர்வாகத்தை பா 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 சாரி அங்கே நிர்வாகத்தை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய தலைவரும் அவர் தான். ஸோ அவர் தான் நிதி செயலர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்தியாவோட புதிய நிதி செயலர் நிர்வாக தலைவர் யார் அப்படின்னா நமக்கு அஜய் சேத் அவர்கள். ஸோ இதுக்கு முன்னதாக இந்த பதவியில் யார் இருந்தாங்க, அவங்க எங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். இருந்தாலும் ஒரு டைம் ஞாபகப்படுத்திக்கலாம். இதுக்கு முன்னாடி நிதி செயலராக இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா துஹின்காந்த் பாண்டே அவர்கள். அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்தோட செபின்னு சொல்லுவோம் இல்லையா, செபி நம்ம நாமளே போட்டிருப்போம் வீடியோவில், கவனிச்சிருப்பீங்க. ஸோ ரிமைண்ட் பண்ணிக்கலாம். முன்னதாக நிதி செயலராக இருந்த துகின்காந்த் பாண்டே அவர்கள் வந்து இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்தோட செபியோட தலைவராக இந்த மாதத்தோட தொடக்கத்தில் நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிறத நாமளே பார்த்துருப்போம். இப்போ இந்த பதவியில் இருந்தவர் துகின்காந்த் பாண்டே, இவர் அங்கே போனதுனால அந்த பதவிக்காக அஜய் சேத் அவர்கள் வந்திருக்காரு. புதிய நிதி செயலாளர் நிர்வாக தலைவர் பொறுப்பாக ஏற்றிருக்காரு. ச சஞ்சய் மல்ஹோத்ரா தெரியும் நமக்கு, ஆளுநர் இருபத்தி ஆறாவது ஆளுநர், ரிசர்வ் பேங்கோட இருபத்தி ஆறாவது ஆளுநர். சந்திரகாந்தா தாஸ் வந்து ரிசர்வ் பேங்கோட இருபத்தி ஐந்தாவது ஆளுநர். அடுத்தது போயிடுவோம்.
நமக்கு காசநோய், இப்போ காசநோய் வந்து அனுசரிச்சோம் இல்லையா, அதனோட அதனோட இது தகவல்களை நமக்கு ஒரு விஷயம் பார்க்கலாம். காசநோயை முற்றிலுமாக ஒழிக்க எந்த ஆண்டு இலக்கு நிர்ணயப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டது? காசநோயை முற்றிலுமாக ஒழிக்க நம்ம இந்தியாவில் எந்த ஆண்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஸோ முழுமையாக ஒழிச்சாச்சா? ரிப்போர்ட் ஒன்று பார்த்தோம். ஸோ முழுமையாக ஒழிச்சாச்சா? இல்லை, ஒழிக்கலை. இன்னும் எ அந்த ரிப்போர்ட்டில் என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னா, காச நோயை முழுமையாக ஒழிக்கும் நோக்கத்தில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த நோயை முற்றிலுமாக ஒழிக்க முடியல. அது திட்டம் வச்சு இந்த பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தினாங்க. அதை அதன்படி நாடு முழுவதும் காசநோய் பாதிப்பு அனுமதிக்கப்பட்டிருந்தோட தரவு தகவலை, அதாவது ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அங்கே அனுமதி அனுமதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அட்மிட் ஆகிருப்பாங்க இல்லையா, அவங்களோட டே டேட்டாஸ் எல்லாம் ரிசர்ச் பண்ணும்போது இன்னமும் ஆறு லட்சத்துக்கு மேற்பட்டோர் அந்த நோயால் இருந்துட்டு தான் இருக்காங்க, நம்ம இந்தியாவில் அந்த நோயால் இருந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாக இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த இலக்கை நம்மளால் அடைய முடியல. ஸோ இதுக்கான விழிப்புணர்வை நம்ம வந்து நம்ம வந்து ரொம்ப இதாக பார்க்கணும். ஸோ அதுக்காக இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு அந்த நோயோட தாக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி காச நோய் அன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகபட்சமாக எங்கே இருக்குது அப்படின்னா நார்த்தில் தான் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று புள்ளி அறுபது லட்சத்துக்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த காச நோயால். ஸோ மகாராஷ்டிரம், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களில் தான் இந்த காச நோயோட பாதிப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இல்லையான்னு கேட்குறீங்களா? இருக்குங்க, இல்லாமையெல்லாம் இல்லை, இருக்குது. பட் லட்சத்தில் இல்லை, ஆயிரத்தில் இருக்குது. தமிழகத்தில் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது பேருக்கு ரிப்போர்ட்டில் சொல்லுது. ஸோ நமக்கு இப்போ ரிப்போர்ட்டில் காசநோய் இந்த ஆண்டு எடுத்த ரிப்போர்ட்டில் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது பேருக்கு இருக்குது, எழுநூற்றி நாற்பது பேருக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது நமக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி போன ஆண்டு எடுக்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபதாக இருந்தது. இப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு புள்ளி விவரமாக சொல்கிறாங்க. ஸோ காசநோயை முற்றிலுமாக ஒழிக்க எந்த ஆண்டில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஒழிச்சாச்சா? முடியல. ஆறு இப்போயும் ஆறு லட்சம் பேருக்கு மேலே இந்தியாவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலக அளவில் இதனால் உயிரிழப்பும் ஏற்பட்டுட்டு தான் இருக்குங்க. ஸோ விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நி நிணநீர் யானைக்கால் நோய்க்கான இலக்கு வச்சுருந்தது. ரெண்டாயிரத்தி எழுபது நெட் ஜீரோ கார்பன் அதுக்காக இலக்கு வச்சுருந்தது. ஸோ நம்ம அடுத்த கேள்வி போயிடுவோம். அந்தூரியம் பூக்களை ஏற்றுமதி செய்த மாநிலம் எது? அந்தூரியம்னு ஒரு பூங்க, டெக்கரேட் பண்ணுறதுக்கான அந்த பூ. ஸோ அந்த பூவை ஏற்றுமதி செய்த மாநிலம் எது? இந்தியாவில் ஏற்றுமதி செய்த மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா மிசோரம். மிசோரத்தில் இருந்து சிங்கப்பூருக்கு அது ஏற்றுமதி பண்ணப்பட்டிருக்கு அந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான பூ வந்து. ஸோ இது எதுக்காக அப்படின்னா மிசோரம் மாநிலத்திலிருந்து சிங்கப்பூருக்கு அந்தூரியம் பூக்களோட மூ பூக்கள் முதல் முறையாக ஏற்றுமதி பண்ணப்பட்டிருக்கு. அதுக்காக தான் நாம் பார்க்குறோம். முதல் முறைங்கிறதுனால தான் நாம் பார்க்குறோம். ஸோ முதல் முறையாக அந்தூரியம் பூக்களை ஏற்றுமதி செய்த மாநிலம் எது அப்படின்னா மிசோரம். எந்த நாட்டுக்கு? சிங்கப்பூருக்கு. ஸோ இந்த ஏற்றுமதி திட்டத்தின் திட்டம் பார்த்திங்க அப்படின்னா மிசோரத்தோட விவசாயிகளுக்கு புதிய சந்தைகளையும் பொருளாதார முன்னேற்றங்களையும் வழங்குது. குறிப்பாக இதனால் பெண்களும் பெண்கள் பார்த்திங்க அப்படின்னா பூக்கள் வளர்ப்பில் முக்கிய பங்காற்றி இந்த முயற்சியிலிருந்து பெரும் ஆதாயங்களை பெறு பெறுவதாக சொல்கிறாங்க. ஸோ இது ஏற்றுமதி பண்ணுறதுனால யாருக்கு என்ன நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்தூரியம் பூக்களை முதல் முதல முதல் முறையாக ஏற்றுமதி செய்த மாநிலம் மிசோரம். அடுத்தது அறுபத்தஞ்சு புள்ளி பதினெட்டு ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள தனித்துவமான புவியியல் அமைப்பு கொண்ட பள்ளத்தாக்கு எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது பார்க்கும்போது நமக்கு இப்போ நமக்கு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கப்புறமா ஒவ்வொரு பட்ஜெட் மீதான பேரவைகளை விவாதம் நடந்துகிட்ருக்கு இல்லையா? அப்போ வந்து நமக்கு நீர்வளத்துறை அமைச்சர் சொன்ன விஷயந்தான், அதுக்கான கேள்வி தான் இது. நமக்கு விழுப்புரத்தில் ரூ அஞ்சு கோடியில் புவிசார் பாரம்பரிய இடம் அப் புவிசார் பாரம்பரிய இடமாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு ஒன்று பார்க்கப்படுதுங்க. ஸோ அதுக்கு விரிவடைகிற மேம்படுத்துறதுக்காகவும் அதை ப புவிசார் பாரம்பரிய இடம் இல்லையா, அதை பாதுகாக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு அஞ்சு கோடியில் மேம்பாட்டுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ அஞ் அஞ்சு கோடி செலவில் பாதுகாக்கப்படும்னு சொல்லி நமக்கு நீர்வளத்துறை அமைச்சர் யார்? துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டம் எக்ஸாக்டாக அது எங்கே இருக்குது, அந்த பள்ளத்தாக்கு உருவாகி இருக்குது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பொம்மையார்பாளையத்தில் இருக்கிற கிராமத்தில் அந்த பள்ளத்தாக்கு உருவாகியிருக்கு. ஸோ அந்த பள்ளத்தாக்கு வங்காள விரிகுடாவை ஒட்டி இருக்கிறதுனால இந்த கிராமத்தோட நிலப்பரப்பு பெரும்பாலும் சிவப்பு மண்ணினால் இருக்கும். ஸோ அதனாலேயே இது பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவமான புவியியல் அமைப்பு கொண்டது அப்படின்னு நமக்கு வந்து நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஸோ அறுபத்தஞ்சு புள்ளி பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற இந்த இடத்துக்கு ஓடை அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஓடை அப்படின்னு இந்த இடத்துக்கு பள்ளத்தாக்குக்கு வ வ வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த பள்ளத்தாக்கோட ஆழம் ஏழு மீட்டர் இருக்குது, அகலம் முப்பது மீட்டர் இருக்குது. ஸோ நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. இந்த பள்ளத்தாக்கு வங்காள விரிகுடாவோட போய் ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக நம்ம இதை பாதுகாக்கிறதுக்காக அஞ்சு கோடி செலவில் இதை செய்யப்படும்னு சொல்லி நமக்கு அமைச்சர் சொல்லியிருக்காரு. புவிசார் பாரம்பரிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரத்தில் இருக்குது. ஸோ அது எப்படி அந்த பள்ளத்தாக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அந்த நிலப்பரப்பு சிவப்பு மண்ணால் இருக்கிறதுனால தான் நாம் அதை புவியியல் அமைப்பு தனித்துவமான புவியியல் அமைப்பாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, நமக்கு கனிம வளங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவோ இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு கனிம ஆய்வு அறக்கட்டளைக்காக ஒரு கோடி ரூபா செலவில் ஏற்படுத்தப்படும் கனிம ஆய்வு அறக்கட்டளை ஒன்று ஒரு கோடி ரூபா செலவில் ஏற்படுத்தப்படும்னு அவர் சொல்லியிருக்காரு.
தமிழ தமிழகத்தில் கனிம வளங்கள் இருப்பு, தாதுக்களோட தரம் மற்றும் புவியியல் அமைப்போ அமைப்பை வந்து மதிப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு கனிம ஆய்வு அறக்கட்டளையை ஒன்று ஏற்பாடு பண்ணுறதுக்காக ஒரு கோடி ரூபா செலவில் ஏற்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டது கனிம வள ஆய்வுக்காக அறக்கட்டளைக்கு ஒரு கோடியும், இந்த புவியியல் அமைப்பை மேம்படுத்துறதுக்காக ராம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, சிவப்பு மண் அந்த பக்கம், அதை மேம்படுத்துறதுக்காக அதை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அஞ்சு கோடி செலவில் செய்யப்படணும்னு நமக்கு நிதியமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீ நிதியமைச்சர் இல்லைங்க, சாரி, நீர்வளத்துறை அமைச்சர், நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. அப்புறம் அடிமைத்தனம் மற்றும் அட்லாண்டிக் அடிமை வர்த்தகத்தால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் சர்வதேச தினம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம ஆண்டுதோறும் நினைவு கூர்றோம். அதாவது ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி ஏழு அன்னைக்கு அட்லாண்டிக் அடிமை வர்த்தகத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் இறந்த அனைவரையும் நினைவு கூறுவதற்காகவும் இனவெறி மற்றும் தப்பான எண்ணங்களால் ஏற்பட்ட ஆபத்துகள் அதை பற்றின விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துறதுக்காக ஏற்படுத்துறதுக்காகவும் ஐக்கிய நாடுகள் சபையில் தலைமையகத்தில் இந்த நாளுக்காக ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மார்ச் இருபத்தஞ்சு. ஸோ அந்த அந்த நினைவு கூறுற நாளாக தான் அந்த மார்ச் இருபத்தஞ்சு அன்னைக்கு அடிமைத்தனம் மற்றும் அட்லாண்டிக் அடிமை வர்த்தகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த நாளை நாம் அனுசரிக்கிறோம். ஸோ எதுக்காக அப்படின்னா அட்லாண்டிக் அடிமை வர்த்தகத்தால் பாதிக்கப்பட்டு மற்றும் இறந்த அனைவரையும் நினைவு கூறுறதுக்காக ஒரு நினைவு சின்னத்தை ஐக்கிய நாடுகள் சபையோட தலைமையகத்தில் மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திறக்கப்பட்டுச்சு. ஸோ அதோட நினைவாக தான் நாம் இந்த மார்ச் இருபத்தஞ்சு இந்த நாளை அனுசரிக்கிறோம், சர்வதேச நாளாக அனுசரிக்கிறோம். அடுத்தது மொத்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் கண்ணியம் தொடர்பான உண்மைக்கான உரிமைக்கான சர்வதேச தினம் எப்போது? ஸோ அது நமக்கு எதுக்காக அப்படின்னா, அதாவது International Day of the Right to the Truth regarding gross human rights violation and the dignity of victims. இந்த நாளை தான் நாம் வந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அனுசரிக்கிறோம். மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அதாவது எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் மரண தண்டனை நிறைவேற்றி கட்டாயமாக அவங்க காணாமல் போகிறது, இல்லைன்னா மற்றும் அவர்களை சித்திரவதை செய்கிறது, இந்த மாதிரி மனித உரிமை மீறல்களுக்காக ஒருத்தர் வந்து குரல் எழுப்புறாரு. அவர் யார் அப்படின்னா மான்சினோ மான்சினோர் ஆஸ்கார் அர்னுல்போல் ரொமோரோ அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு குரல் எழுப்பினார். ம மனித மனித உரிமை மீறலுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்களே, விசாரணையே இல்லாமல் மரண தண்டனை நிறைவேற்றுறீங்க, அவங்க காணாமல் போயிடுறாங்க, இல்லைன்னா சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுறாங்க, ஸோ இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மான்சினோர் ஆஸ்கர் அர்னுல்போல் ரொமோரோ அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மார்ச் இருபத்தி நாலு அன்னைக்கு இதை கேட்டதுக்காக அவரையுமே படுகொலை செஞ்சுட்டாங்க. ஸோ அவரை நினைவு கூடி அஞ்சலி செலுத்துறதுனால தான் நாம் பார்த்தீங்க அந்த மார்ச் இருபத்தி நாலை அனுசரிக்கிறோம். கேள்வி கேட்டதுக்காக கொன்னுட்டாங்க.
ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது பர்பிள் டே ஆஃப் எபிலெப்சி, வலிப்பு நோயின்னு சொல்லுவோம். பர்பிள் டே ஆஃப் எபிலெப்சி எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கும்போது நமக்கு மார்ச் இருபத்தி ஆறு. இது பார்க்கும்போது நமக்கு இந்த கை கால்களில் வலிப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான நாள். இதனால் உலகம் முழுவதும் இந்த நாளை விழிப்புணர்வு நாளாக பார்க்கப்படுது. ஸோ ஊதா நாளோட நோக்கம் பர்பிள் டேன்னு சொல்கிறோம் இல்லையா, இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நரம்பியல் கோளாறு. ஸோ இது உலகெங்கிலும் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்குது. இது பார்க்கும்போது மார்ச் இருபத்தி ஆறு அன்று ஊதா நிறைகள், அதாவது பர்பிள் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு விழிப்புணர்வுகளை பங்கேற்பாங்க. அப்போ அதனால தான் இது ஊதா நாள். அது மட்டும் இல்லை, இந்த கை கால் வலிப்புக்கு லாவெண்டர் பூவை வந்து சர்வதேச மலராக அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ லாவெண்டர் டே கொண்டாடுறதுக்கு காரணம் இந்த லாவெண்டர் பூ பார்த்தீங்க, பர்பிள் டே கொண்டாடுறதுக்கு காரணம் இந்த லாவெண்டர் பூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வலிப்பு, கை காலில் வலிப்பு ஏறுறதுக்கு ஏற்படுறதுக்கு சர்வதேச மலராக அங்கீகரிக்கப்பட்டுச்சு. ஸோ எந்த நோய்க்காக, கை கால் வலிப்புக்காக, எபிலெப்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நோய்க்காக சர்வதேச மலர் என்னன்னு பார்க்கும்போது இந்த லாவெண்டர் பூ. ஸோ அதனால் இந்த ஊதா நிற ஆடைகளை அணிஞ்சு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க இந்த வலிப்பு நோய்க்காக. ஸோ நமக்கு இன்டர்நேஷ்னல் வலிப்பு நோய் எபிலெப்சி எப்போ அப்படின்னா பிப்ரவரி பத்து. ஸோ இது பார்த்தீங்க purple day of epilepsy epilepsy பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஆறு. மார்ச் இருபத்தி ஆறு அன்னைக்கு purple day of epilepsy. International epilepsy day பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி டென்னு. ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இன்றைக்கான தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்கள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.